இன்றைய இளைஞர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? நாம் படிக்கின்ற படிப்பும் செய்யக்கூடிய வேலையும் மிக முக்கியமானது. அதனால் தான் இந்த உலகத்திற்கு நாம் அறியப்படுகிறோம் என்று எழுதுகிறார். இது எப்படி, நான் எப்படி நம்புவது? நான் ஆசிரியராக இருக்கிறேன், ஒருவர் வக்கீலாக இருக்கிறார், ஒருவர் டாக்டராக இருக்கிறார். மூன்று பேருக்கும் இந்த வாரத்தில் ஒரு பெரிய வன்முறை நடந்திருக்கு இந்த நாட்டில். நடந்ததா இல்லையா? அந்த டாக்டர் பேர் என்னன்னே தெரியாது யாருக்கும். ஆனால் ஒரு டாக்டர் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டார். ஒரு வக்கீலுக்கு கத்தி குத்து விழுந்தது. ஒரு ஆசிரியர் கொலை செய்யப்பட்டார். அவர் செய்யக்கூடிய பணியினால் தான் அவருடைய உயர்வும் தாழ்வும் அவரை குறித்து சொல்லப்படுகிறது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நீங்கள் கவனமாக இருங்கள் என்று ஒரு புத்தகத்தை அவர் எழுதத் தொடங்குகிறார். எழுத்து என்ன செய்கிறது நமக்கு? அவர் எழுதி விடுகிறார். ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்ட தாய் போலதான், இதோ என்னை பெற்றெடுத்து விட்டாள் என் தாய், நான் இதோ சமூகத்திற்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் தாயினுடைய சொத்தா சமூகத்தினுடைய பொறுப்பா? சமூகத்தினுடைய பொறுப்பு தான். செய்திகள் வந்து விழும், அதை எப்படி இந்த சமூகத்திற்கு பொறுப்பானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதான் ஒளி உறும் அறிவு. நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த தலைப்பை ஏன் நான் கொடுத்தேன்? பாரதியை வாசிச்சுக்கிட்டு இருக்கேங்க. பாரதி பயன்படுத்துகின்ற சொல் ஒளி உறும் அறிவு. திருக்குரானிலே ஒரு சொல் வருகிறது, Knowledge is light from God. அறிவு என்பது இறைவனிடம் இருந்து வருகின்ற ஒளி என்று குரான் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒளி உருகின்ற அறிவு. ஆனால் பாரதியை வாசிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் வருகிறது. தெளிவுறவே அறிந்திடுதல் என்கிறார். அறிவில் தெளிவு வேண்டும் என்கிறார். அப்படி என்றால் அறிவிலே தெளிவு வேண்டும். எது தெளிவு? தெளிவான அறிவு யாரிடத்தில் இருக்கிறது? பாரதியினுடைய வார்த்தைகளில் சொல்கிறேன் நான். எந்த இடத்தில் பாரதி அதை பயன்படுத்துகிறான்னு சொல்றேன். இன்றைக்கு இந்த தேசத்தில், இந்த நாட்டில் இது மிக முக்கியமான கூற்று என்பதனால் இந்த தலைப்பை என் ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்டு நான் போன்ல சொல்லிட்டேன், ஒளி உறும் அறிவுன்னு. அந்த பாட்டை சொல்றவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு தான். ஆனால் பொருள் புரிந்தால் உள்ளே ஏதோ ஒன்று கழன்று போகும், ஏதோ ஒன்று இறுக்கம் தளரும், ஏதோ ஒன்று ஒரு ஓடு உடையும். உடையணும். சொல்லுக்கு அவ்வளவு சக்தி உண்டு, அறிவுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அறிவுங்கிற சொல் இருக்குல்ல, அதை இந்த பாரதிய சொல்றதுக்கு முன்னால சொல்றேன். கல்வி வேறு, அறிவு வேறு. கல்வி கற்றவன் எல்லாம் அறிவாளியா?
குருநாதர் சிரிக்கிறார். கிடையாது. வெளியிலிருந்து உட்செல்வது கல்வி, உள்ளிருந்து வெளிப்படுவது அறிவு. அப்படியே படிச்சதே சொல்லிட்டு இருந்தோம்னா அது அறிவல்ல. வெளியிலிருந்து வரக்கூடியது உனக்குள் ஏதோ ஒரு ரசவாதத்தை ஏற்படுத்தி உனக்குள் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு தந்தால் அது அறிவு. பாருங்க, பாரதி எதை அறிவுங்கிறான் பாருங்களேன். நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையா நான் சொல்றேன், பொதிகை சாரலில் இந்த கருத்தை நான் சொல்லுகின்ற ஏற்கனவே எழுதப்பட்டதுதான். ஆனால் உங்கள் மனதிலே ஒரு ரசவாதம் நிகழும் பாருங்க. என் மனதிலே நிகழ்ந்திருக்கிறது. ஆத்திச்சூடி என்று தொடங்குகிறது அந்த பாட்டு. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, டீச்சர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். நம்ம பல நேரங்கள்ல நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கோம் சார், புரிஞ்சுக்கிறது இல்லை. நிறைய விஷயம் தெரியும் நமக்கு, சொல்றதெல்லாம் தெரியும். ஆத்திச்சூடி இளம் பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான் சிவன். ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடந்தோன் விஷ்ணு, மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் அல்லாஹ், இயேசுவின் தந்தை யெகோவா என. இங்கதாங்க கவிஞன், இதனால் தாங்க இந்த புத்தகத்தை தேடி வரோம் நாமெல்லாம். என பல மதத்தினர் உணர்ந்தும் உணராமலும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. ஏ அப்பா, அதன் இயல்பு ஒளி உறும் அறிவாம். அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதன் நிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். இது பாரதியின் கூற்று. இறைவனை ஒளி உறும் அறிவு என்கிறார். நம்மிடத்தில் எல்லாம் அறிவு இருக்கிறது, நான் கொஞ்சம் வெளிச்சம் பாய்ச்ச போகிறேன், அவ்வளவுதான். சமீபத்தில் ஒரு வெளியில போயிருந்தோம், பெரிய நாடு, நிறைய பார்க்கறதுக்கு நாசாலாம் கூட்டு போனாங்க. ஹூஸ்டன் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கோம். நான் ஒரு வார்த்தையை சொல்லி இந்த கருத்தை சொல்றேன். தேடி வந்தது வேறு எதுக்கோ இருக்கலாம், ஆனால் கிடைத்தது தேடி வந்ததை விட உயர்வானதாக இருக்கலாம். இதுதாங்க நாலேஜுக்கு இருக்கிற வாய்ப்பு. தேடி வந்தது நான் தேடி போனதை விட எனக்கு கிடைத்தது உயர்வானதாக இருந்தது. நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம் 7 பேர், அந்த டைனிங் டேபிள்ல எனக்கு கிடைச்ச 2 வெளிச்சத்தை சொல்லிட்டு போறேன். 2 விஷயம்.
அவரு என்னை அறிமுகப்படுத்தும் போது ஒரு வார்த்தை சொன்னார். என்னை வெற்றி பெற செய்தது, இந்த மேடையில் இன்றைக்கும் நான் நின்று கொண்டிருப்பது காரணம் என் 500 பரிசுகள் அல்ல, 500 வெற்றிகள் அல்ல, 1000 தோல்விகள்னு சொன்னார். கிடையாது, தப்பு தப்பு. இந்த சொல்லில் தான் இருக்கிறது சூட்சுமம். நான் இங்கே நிற்பதற்கு காரணம் 500 பரிசுகள் அல்ல, 1500 மேடைகள்.